அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். மங்களகரமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மங்களகரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி உடைய பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய மங்களகரம், மங்கள சாந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் மூர்த்தி பெரிசாக இருந்தால், அதாவது மூன்று வகையான சக்திகள் பெரிதாக இருந்தால் உங்களுக்கு எல்லா வகையான தீய சக்திகளும் போய் நல்ல சக்திகள் வரும். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகான ஒரு கிழங்கு வெரைட்டியில் இருக்கக்கூடியது தான். அதோடைய மகரந்தம் தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், கொஞ்சம் 2-3 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார குங்குமப்பூ போட்டு அதில் ஏற்றி பாருங்கள். வீட்டில் கடன் சுமை குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஏதாவது நல்ல காரியம் நடக்க போகும் பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அது ஸ்டக் ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும். இது காரிய சித்தியை கெடுத்து விடும். பீடை, வீட்டில் இருக்கக்கூடிய பீடையாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டி வார்த்தையாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டியான காற்றாக இருக்கட்டும், என்னென்னலாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல எனர்ஜியை தடுக்குதோ, தடங்கல் பண்ணுதோ, தடுக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையுமே இந்த விளக்கு அம்சமாக இருக்கும். இந்த அம்ச விளக்கு நம்மளுடைய மங்களம் உண்டாகட்டும் என்ற வார்த்தையில் மிக பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இதை வந்து வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, கரெக்டாக 48 நாள் இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கல்யாணம் கைகூடும். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக பதிவோடு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். மங்களகரமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மங்களகரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு சின்ன விஷயம், ஒரு சாதாரண ஒரு தொடக்கம்னாலே பார்த்திங்கன்னா மங்களகரமாக ஒரு மஞ்சள் நிறமாக ஒரு அழகான ஒரு லெமன் அதை வச்சு நான் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள், அது ஒரு விஷயம்னா மஞ்சள் பத்திரிக்கை அப்படின்னு இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும். இன்றைக்கி உடைய பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய மங்களகரம், மங்கள சாந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மங்கள கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கீர்த்தி உண்டாகட்டும்னு அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க. போனோடனே கீர்த்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீர்த்தி அப்படிங்கிற விஷயம் வீட்டில் மூர்த்தி பெரிசாக இருந்தால், அதாவது மூன்று வகையான சக்திகள் பெரிதாக இருந்தால் உங்களுக்கு எல்லா வகையான தீய சக்திகளும் போய் நல்ல சக்திகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தீய சக்திகள் தீய சக்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய சக்திகள் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அழிக்கக்கூடியது மட்டும் கிடையாது. ஒரு பயிர் கூட, ஒரு பயிர் இருக்குது, ஒரு வாயிலா ஜீவனுக்கு கூட அது ஏதாவது டிஃப்யூஸ் ஆகுது, இல்லை அவங்களுடைய உடல்நலம் குறையுதுன்னா அதுவும் தீய சக்தினால் கூட வரும். நமக்கு வர வேண்டியது வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பினங்கள் தான் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கிளி, புறா ஏதாவது ஒன்று வளர்த்துருப்பாங்க, அதை அடி வாங்கிட்டு போயிடும். காரணம், நமக்கு வர வேண்டியது அந்த கிளி பட்சிகள், அதாவது வாயிலா ஜீவன்கள் எடுத்துக்கிறது அந்த காலத்துலேருந்து ஒரு பழக்கம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால் ஒரு விஷயங்கள் போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் மங்களகரமாக இருக்கணும். எந்த விதமான தீங்கும் இருக்கக்கூடாது அப்படின்னா மங்களம் உண்டாகட்டும் என்ற அந்த வார்த்தை மிகப்பெரிய விஷயம். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிழங்கு வெரைட்டியில் இருக்கக்கூடியது தான். அதோட மகரந்தம் தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, குங்குமப்பூனா குழந்தை சிறப்பாக பிறக்கும், அது ரத்தத்தை சூப்பராக சுத்திகரிக்கும், அவ்வளோதான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது அதீத சக்தி உண்டு, தெய்வங்களுக்கு பிடித்தது குங்குமப்பூ. ஸோ அப்போது மங்களகரம் அப்படிங்கிற விஷயத்தில் மஞ்சளோடு சேர்ந்து விளக்கு வெள்ளிக்கிழமை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் நீங்கள் திரும்ப விளக்கு ஏற்றிருப்பீங்க. அதில் எந்த விளக்கு வேணாலும் இருக்கட்டும், அந்த விளக்கில் நல்லெண்ணெய் போடுங்க. என்றைக்குமே எண்ணெய் நன்றாக இருந்தால், சரணாகதியோடு இருந்தால் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அதுமாரி சரணாகதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வைக்கிறது தான் சரணாகதி. நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னா செஞ்சுருவோம், அது கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான் சரணாகதி. ஸோ இந்த சரணாகதியோடு காலையில் குளிச்சுட்டு நம்ம தெய்வத்துக்கு நம்ம ஒரு அகல் விளக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விளக்குலையோ நல்லெண்ணெய் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், கொஞ்சம் 2-3 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார குங்குமப்பூ போட்டு அதில் ஏற்றி பாருங்கள். வீட்டில் கடன் சுமை குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருக்கும், ஏதாவது நல்ல காரியம் நடக்க போகும். பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அது ஸ்டக் ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும். இது காரிய சித்தியை கெடுத்து விடும். ஸோ அப்போ என்னாகும், பீடை, வீட்டில் இருக்கக்கூடிய பீடையாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டி வார்த்தையாக இருக்கட்டும், நெகட்டிவிட்டியான காற்றாக இருக்கட்டும், என்னென்னலாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல எனர்ஜியை தடுக்குதோ, தடங்கல் பண்ணுதோ, தடுக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையுமே இந்த விளக்கு அம்சமாக இருக்கும். இந்த அம்ச விளக்கு நம்முடைய மங்களம் உண்டாகட்டும் என்ற வார்த்தையில் மிக பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது ரொம்ப செலவே இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சம் குங்குமப்பூ, அவ்வளோதான். இதை மட்டும் செஞ்சு இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் வெள்ளிக்கிழமையில ஏற்றி வந்தோம்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வீட்டில் இருக்கும். மங்களம் கண்டிப்பாக உருவாகும். மங்களம் கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இதை வந்து வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, கரெக்டாக 48 நாள் இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கல்யாணம் கைகூடும். வேலைகள் கூட வேலை தேடிட்டு இருக்காங்க கூட இது வந்து தடங்களை உடைச்சிரும். முக்கியமாக கல்யாண கிரகம், அதான் மங்கள கிரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தவங்களுக்கு வந்து கல்யாண தடைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா அது ஆணாக இருக்கட்டும், ஒருவேளை அவங்க பண்ணலை, அவங்க விருப்பம் இல்லை, பெண்களுக்கு இப்போ உள்ளெல்லாம் ட்ரெண்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பரிகாரமாக அப்படின்னு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்க அப்பா அம்மா தங்கச்சி அந்த ரத்த உறவுகள் அவங்களுக்காக இதை செஞ்சாங்கனாக்கா அவங்க பேர் சொல்லி அவங்களுடைய ராசி பேர்லாம் சொல்லி வீட்டிலே ஏற்றலாம். இந்த வீட்டில் ஏற்றும் பொழுது 48 நாள் ஒரே விளக்கை ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதேமாதிரி டெய்லி காலையில் ஒரு 1 hour எரிகிற மாதிரி அவங்க பேர் சொல்லி இந்த மாதிரி அவங்களுக்கு கல்யாண தடை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நல்ல வரன் அமையட்டும் அப்படின்னு மனசார நினச்சாலே போதுமான ஏற்றி அந்த விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். அவங்களுக்கு சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, 2 முட்டை இருக்கும் அவங்களுக்கு, அந்த 2 முட்டையும் விரிஞ்சிச்சுனாக்கா 2 கெமிஸ்ட்ரி போய் சேர்றது தான் கல்யாணம், மனப்பொருத்தம். இரு மனம் சேர்ந்தால் திருமணம். அதில் மங்களகரமாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரம். நார்மலாகவே வீட்டில் பணத்தடை இருக்குது, கடன் இருந்துச்சுன்னா அவங்க ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றினாங்கனாக்கா வீட்டில் சுபட்சமும் மங்களகரமும் உண்டாகும். இது ரொம்ப ரொம்ப சம்பிரதாயத்தோட அப்படியே ஆச்சாரியமத்தோடலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா குளிச்சுட்டு மனசார, ரொம்ப சின்ன வீடாக இருந்தாலும் சரி பெரிய வீடாக இருந்தாலும் சரி, ஐயோ இதெல்லாம் நமக்கு பலிக்குமா, இதெல்லாம் பெரிய பரிகாரமா, மனசை ஊற்றி ஒன்றி உருகி சரணாகதியோடு நம்பி கை வைத்து எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் இறைவன் நமக்கு வந்து அனுகூலம் செய்வான். இறையோடு சேர்ந்தால், அங்கே முறையோடு செய்தால் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமான கை கொடுமை. அதான் வந்து இறைவனுடைய மிக பக்குவமான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.